ஹலோ, வணக்கம் உறவுகளே. நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு வேறங்கோ உளுந்து ஊற வச்சு மூண்ட மூணு மணித்தியாலம் உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் போட்டு ஊற வச்சு மூன்று மணித்தியாலம் எடுத்து வச்சிருக்கு. என்னண்டா உளுந்து வடை செய்ய போகிறேன். மெது மெது வடை செய்ய போகிறேன். அப்போ இனி இதை நான் அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடணும் தானே. அப்போ ஒவ்வொன்றும் செய்யக்க காட்டுறேன். இப்போ இந்த உளுந்து வடை உளுந்தை அரைக்க போகிறேன். நல்லா அரைக்கணும், நல்லா அரைக்கணும். அரைச்சதை காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படி இந்த மாதிரி நல்லா பட்டா அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்படி இப்படி நல்லா ஒருக்கா இப்படி கையால் போட்டு போட்டு அடிக்கும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். வெங்காயம் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் போடணும். இன்னும் வெட்டு இல்லை. அப்போ இப்படி நல்லா அடிச்சிட்டு தான் அதுகள் வெட்டி போடும். இதுதான் இப்போ நான் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட காட்டுறேன். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இதை போடுவோம். இதெல்லாம் போடுவோம். பெருஞ்சீரகமும் போடுவோம். இதெல்லாம் போட்டுட்டேன். இனி உப்பு போட்டு குழைச்சிட்டு சுடுறது தான். சுடைக்க காட்டுறேன். ஆச்சு. உப்பு போட்டது வீடியோவில் பதிவு பதிவு செய்யலை. வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு குழைச்சிட்டோம். இப்போ பாருங்க, வடையை போட்டு கொண்டிருக்கிறோம். கிள்ளி கிள்ளி போட்டு கொண்டிருக்கிறோம். பெரிய வடையாக வருது. அவ்வளவு நல்ல இதாக வருது. அந்த சுட்ட வடையும் இருக்கு. ஒரு பாருங்க, சுட்ட வடையை காட்டு.
சுட்ட வடை.
நல்லா மொறு முரண்டு இருக்குது.
வேறுங்க கொஞ்சம் மொறு மொரண்டுங்க தொடவே மொறு மொரண்டு மொறு மொறுப்பான வடை, மெது வடை.
மெது வடை.
ஆ, மெது வடை என்று சொல்லுவார். மெது வடையாக இருக்குது.
இது மெது வடை. மற்றது தட்டி சுடுறது தட்டை வடை.
தட்டை வடை.
இது வந்து அரைச்சி சுடுறது. அது முழு ப முழு முத்துக்கள் அப்படியே மாவை போட்டு குழச்சிட்டு சுடுறது.
நல்லா இருக்கு. இதை எல்லா வடையும் சுட்டுட்டு காட்டுறேன்.
ஏனுங்க
பிரட்டி பிரட்டி விடணும். அந்த வேறதுக்கு மற்ற சைட்டு பிரட்டி விடணும்.
வடை அந்த மாதிரி வந்து கொண்டிருக்கு. இப்படி பிரட்டி பிரட்டி விட ஒன்று மிடாக்கிட.
இதில் பவுசையும் கிடக்கா.
இந்த இப்படி ஐயோ இங்கே போட்டு வடிக்கிறது கட் பண்ணி நல்ல நல்ல வடிவாக இருக்குது ப்ரௌன் கலர்.
இங்கே பாருங்க, எல்லா வடையும் சுட்டு முடிச்சாச்சு. எவ்வளவு பெரிய வடை வடிவாக இருக்குது. மொறு மொறுப்பாக இருக்குங்க.
ஆ
தொடவே இப்படி நல்ல மொறு மொறுண்டு இருக்குது. ஏனெண்டா எல்லாம் வடிவாக அரைச்சது, நல்லா அரைச்சது. அரைச்சபடியாக நல்லா மெது மெதுப்பாக இருக்குது வடை. இதுதான் இந்த வீடியோ.
சுடு சுடுது, பிச்சு காட்டுவோம்.
இத்துடன் இன்னும் ஒரு வடை பிச்சு காட்டுறேன் பாருங்கோ.
சுடுது. நல்லா முறை முறைப்பாக இருக்கு பாருங்கோ,
பாருங்கோ, உள்ளுக்குள்ளே பாருங்கோ, இப்படி பூ போல் இருக்குது, பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குது.
பஞ்சு மாதிரி இருக்கு.
இப்படித்தான் வடை சுடுற மெத்தட். அப்போ இந்த வீடியோவை இத்துடன் முடித்து கொள்ளுகின்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.